வணக்கம். டீச்சர்ஸ் கேர் அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறோம். கடந்த 21/7/2024 அன்று senior grade TRB SGT exam நடைபெற்றது. இதில் பகுதி ஆவில் தமிழ் வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. அதாவது 31ஆம் எண் கொண்ட வினா தொடங்கி 60ஆம் எண் கொண்ட வினா வரை 30 வினாக்கள் இதில் கேட்கப்பட்டிருக்கு. இந்த வினாக்களுக்கான விடைகள் மற்றும் நம்முடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமியில் இந்த வினாக்களுக்கான விடைகள் எந்த பகுதியில் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்முடைய டீச்சர்ஸ் கேர் அகாடமி இரண்டு தொகுதிகளாக இந்த மெட்டீரியலை வெளியிட்டிருக்காங்க. முதல் தொகுதியில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான பாடக்குறிப்புகள், 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையிலான பகுதி 1 பாடக்குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. இரண்டாம் தொகுதியில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரையிலான பாடக்குறிப்புகளோட பகுதி 2ம் 3ம் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடக்குறிப்புகளில், அதாவது இந்த மெட்டீரியலில் கிட்டத்தட்ட 30 வினாக்களில் 1, 2 தவிர்த்து மீதி அனைத்துமே நேரடி விடைகளாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. பார்ட் பியில் முதல் வினாவாக 31ஆம் எண் வினா, உடுக்கையில் பெரியது சிறியது குறிப்பிடும் முறை. உடுக்கையில் பெரியதாக இருக்கக்கூடியதை தவண்டை என்றும் சிறியதை குடுகுடுப்பை என்றும் குறிப்பிடுவோம். அப்போ சரியான விடை ஆப்ஷன் பி. இது நம்முடைய மெட்டீரியலில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 3ல் பக்கம் எண் 2ல் இடம்பெற்றிருக்கு. இதில் உடுக்கையோட ஷேப் இருக்கக்கூடிய அந்த படத்தையும் நம்ம வச்சுருக்கோம். உடுக்கை என்பது இடை சுருங்கிய ஒரு கைப்பறை. இது உடல் பகுதி பித்தளையாலையும் மேல் பகுதி தோளாலையும் இருக்கும். இந்த ரெண்டு வாய்களையும் இணைக்கக்கூடிய வகையில் இடையில கயிறு கட்டப்பட்டிருக்கும். வலது வாய் பகுதியில் இதை அடித்து ஒலி எழுப்புவாங்க. இதில் பெரிய உடுக்கையை தவண்டை என்றும் சிறு உடுக்கையை குடுகுடுப்பை என்றும் குறிப்பிடுவாங்க. இப்போ முதல் வினாவே நேரடி வினாவாக விடையை நேரடியாக எடுப்பது போல அமைஞ்சிருக்கு. 32 அழகிய என்னும் சொல்லில் அமைந்துள்ள விகுதி எது? இந்த சொல்லில் இருக்கக்கூடிய விகுதி பெயரெச்ச விகுதி. பெயரெச்ச விகுதி என்பது ஆ உம் என அமையும். இதில் ஆ அப்படிங்கிற சப்தத்தோடு முடிகிறதுனால பெயரெச்ச விகுதி. இது நம்முடைய மெட்டீரியலில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் பக்கம் எண் 74ல் இடம்பெற்றிருக்கு. அழகிய ஆ உம் பெயரெச்ச விகுதிகள். 33 உரிமை பொருளால் வரும் வேற்றுமை என்ன? இதற்கான விடை 6ஆம் வேற்றுமை. இது நம்முடைய மெட்டீரியலில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் 83ஆம் பக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இப்போ ஆறாம் வேற்றுமையோட உருபுகள் என்னென்னு பார்த்தோம்னா அது, ஆது, ஆ. இது உரிமை பொருளில் வரும். அப்போ உரிமை பொருள் அப்படிங்கிறது என்ன? கிழமை.
பண்பு, உறுப்பு, ஒன்றன் கூட்டம், பலவின் கூட்டம், திரிபின் ஆக்கம், பொருள், இடம், காலம் ஆகிய நிலைகளில் வரும். அப்போ உரிமை பொருள் ஆறாம் வேற்றுமையில் வரும் என்பது நேரடியாகவே விடை கொடுக்கப்பட்டிருக்கு. 34. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? இந்த செய்தி நற்றிணையில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ ஏ விடை. இது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 2 அதில் பக்கம் எண் 110 கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ மருத்துவம் அப்படிங்கிற தலைப்புக்கு கீழே சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியும் நற்றிணை என்னும் நூலில் காணப்படுகிறது. அப்போ இது மட்டும் இல்லாமல் பதிற்று பத்துலையும் காயம் ஏற்பட்டவங்களை ஊசியால் தச்சிருக்காங்க. இந்த மாதிரியான பல்வேறு மருத்துவம் சார்ந்த செய்திகளை நம்ம முற்கால இலக்கியங்களில் பார்க்க முடியுது. 35. சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் சி நாஞ்சில் நாடன். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 3 இருக்கக்கூடிய 72ஆம் பக்கத்தில் இதற்கான விடை அமைஞ்சிருக்கு. 2010ஆம் ஆண்டில் சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதை தொகுப்புக்கு நாஞ்சில் நாடன் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. அப்போது இந்த சூடிய பூ சூடற்க அப்படிங்கிற சிறுகதையின் ஆசிரியர் யாரு? நாஞ்சில் நாடன். 36. புயலிலே ஒரு தோணி என்னும் படைப்பு. இது புலம்பெயர்ந்த தமிழர்களை பற்றிய முதல் புதினம். அப்போ ஆப்ஷன் சி இதற்கான சரியான விடை. இது நம்முடைய மெட்டீரியலில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 3 பக்கம் எண் 76 இடம்பெற்றிருக்கு. இப்போது இந்த நூலினுடைய ஆசிரியர் புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஒருவராக இருக்கிறதுனால இந்த இன மக்களை பற்றிய செய்திகளை இந்த நூலில் பதிவு பண்ணியிருக்காரு. இதில் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி என்று அந்த ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையாகவே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். 37. பூத்தலின் பூவாமை நன்று என முடியும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த பாடலடி நீதி நெறி விளக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. முதலாம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடியதில் பகுதியில் பக்கம் எண் 33 இந்த பாடலடி இடம்பெற்ற பாடல் வந்திருக்கு. பூத்தலின் பூவாமை நன்று. அப்போ இது எந்த புத்தகத்திலிருந்து எடுத்திருக்காங்க? நீதிநெறி விளக்கம். இதை எழுதிய ஆசிரியர் யார்? குமரகுருபரர். இந்த பாடல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவை அஞ்சா ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈத்துணா செல்வமும் நல்கூர்த்தார் இன்னலமும் பூத்தலின் பூவாமை நன்று. நன்கு கற்று அறிந்த அறிஞர்கள் இருக்கக்கூடிய சபையில் தன்னுடைய அறிவை எடுத்து உரைக்க தெரியாதவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய கல்வி அறிவும், அறிஞர்கள் மத்தியில் அறியாமையோடு பேசுபவர்களின் செயலும், பிறர் பசியோடு இருக்கும்போது அவங்களுக்கு கொடுக்கப்படாத உணவும் செல்வமும், வறியவர்களிடம் உண்டாகக்கூடிய இரக்க குணமும், இந்த நாளும் தோன்றுவதை விட தோன்றாமல் இருப்பதே சிறப்பு அப்படிங்கிற பொருளில் இந்த பூத்தலின் பூவாமை நன்று அப்படிங்கிற பாடலடியை கொடுத்துருக்காங்க. 38. தழைத்து, ஓங்கி, வளர்ந்து, பொழிந்து இவற்றுள் வேறுபட்ட சொல்லை சுட்டுக. இப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி. இப்போது தழைத்து, ஓங்கி, வளர்ந்து இவையெல்லாம் ஒரே பொருளை குறிப்பதாக அமைஞ்சிருக்கு. இப்போது தழைத்து, ஓங்கி, வளர்ந்து இது எல்லாமே அதிகப்படுறது, வளர்றது, பெருகிறது, உயர்றது அப்படிங்கிற நிலையை குறிப்பிடுது. ஆனால் பொழிந்து அப்படிங்கிறது ஒரு இடத்துல இருந்து வெளியேறுறது, மேலேருந்து கீழே இறங்குறது அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது மற்ற மூன்றும் ஒரே பொருள்லையும் இந்த பொழிந்து அப்படிங்கிறது மட்டும் மாற்று பொருள்லையும் அமைஞ்சிருக்கிறதுனால வேறுபட்ட சொல்லாக நம்ம பொழிந்து என்பதை தேர்ந்தெடுக்கிறோம். 39. கடிகமழ் மராமலர் கன்னி இவ்வடியில் கடிகமழ் சொல் உணர்த்தும் இலக்கண குறிப்பு யாது? இதற்கான சரியான விடை ஏ உரிச்சொல் தொடர். இது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடக்குறிப்பில் பகுதி 1ல் 61ஆம் எண் கொண்ட பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. உரிச்சொற்கள் அப்படிங்கிறது தனித்த பொருள் உடையவை, ஆனால் தனியாக மீனிங்கில் வராது. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடியதை இன்னும் சிறப்பு செய்யக்கூடிய வகையில் அது அமைஞ்சிருக்கும். இப்போ இங்கே உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா கடிமலர் மனம் மிக்க மலர், கடிநகர் காவல் மிக்க நகர், கடி விடுதும் விரைவாக ஓடுவோம், கடி நுனி கூர்மையான நுனி. அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடியதை இன்னும் அழுத்தமாக சொல்லுது. அப்போ கடி கமல் அப்படிங்கும்போது கமல் அப்படின்னா மனம், கடி கமல் அப்படின்னா மிகுதியான மனத்தை வீசக்கூடிய அப்படிங்கிற பொருள் வருது இதில். 40. மரபு தொடர் பிழையான சொற்றொடரை கண்டறிக. இப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கயல் பானை புனைய கற்றுக்கொண்டாள். இப்போ மற்ற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா கூரை வெய்தல் அப்படிங்கிறது சரியா இருக்கு, காற்று வீசியது சரியா இருக்கு, மலரை கொய்தல் சரியா இருக்கு. ஆனா பானை மட்டும் வனைய என்று இடம்பெறணும். ஆனா இங்கே புனைய அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடக்குறிப்புல பகுதி 1ல் 33ஆம் பக்கத்துல இடம்பெற்று இருக்கு. லாஸ்ட்ல பார்த்தோம் அப்படின்னா பானை வனை. அப்போ இந்த இடத்துல வனை என்று கொடுப்பதற்கு பதிலாக புனை என குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால அது பொருந்தாததாக அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம ஆப்ஷன் டியை சூஸ் பண்ணோம்.
41, பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி எது? இப்போ இதுக்கான சரியான விடை மலையாளம், சி. 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடக்குறிப்புகளில் பகுதி 1ல் பக்கம் எண் 5ல் இதற்கான விடை இடம்பெற்றிருக்கு. பொதுவாக திராவிட மொழிகள் வினைச்சொற்களை தெளிவாக காட்டும். ஆனால் அந்த இயல்புக்கு மாறாக மலையாள மொழி மட்டுமே அமைஞ்சிருக்கும். அந்த மொழியில திணை, பால், எண் ஆகியவற்றை காட்டக்கூடிய விகுதிகள் இருக்காது. அப்போ பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி எது அப்படின்னு பார்த்தோம்னா மலையாள மொழி. 42, ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள்தாம் இப்போது நீங்கள் காணும் காடு என கூறியவர். இதற்கான விடை ஆப்ஷன் சி ஜாதவ் பயேங். இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடக்குறிப்பில் பகுதி 2ல் இடம்பெற்றிருக்கு. பக்கம் எண் 121. இந்திய வனமகன் அப்படிங்கிற தலைப்பில் ஜாதவ் பயேங் பற்றிய குறிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் உள்ள ஒரு மிக பெரிய தீவில் 30 ஆண்டுகள் தன் கடின உழைப்பால் ஒரு காட்டை உருவாக்கியவர் ஜாதவ் பயேங் அப்படிங்கிற குறிப்பு காணப்படுது. இந்த தீவுல மூங்கிலை தவிர வேறு எதுவும் எந்த செடியும் வளராது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது தன்னுடைய முயற்சியால அந்த தீவு முழுக்க மரங்களை வளர்த்தவர் இந்திய வனமகன் அப்படின்னு போற்றப்படுபவர் ஜாதவ் பயேங். 43, நேமி என்ற பழஞ்சொல்லின் பொருள். இதற்கான விடை சி வலம்புரி சங்கு. இப்போ இது பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய மெட்டீரியல்ல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் இடம்பெற்றிருக்கு. பக்கம் எண் 145, 146 இந்த பக்கங்கள்ல இருக்கு. இதுல பாடலடிகள், அதாவது நனந்தலை உலகம் வளையி நேமியொடு அப்படிங்கிற பாடலடி 145லையும் அதற்கான விளக்கம் 146லையும் இருக்கு. அதாவது நனந்தலை உலகம் வளையி, இந்த அகன்ற உலகத்தை வளைத்து, நேமியொடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை நீர் செல, கைகளில் வலம்புரி சங்கை வைத்திருக்கக்கூடிய திருமால் குறுகிய வடிவம் கொண்டு மகாபலியாக வரும் பொழுது மன்னன் கொடுத்த தண்ணீரை தாரவாத்து கொடுத்த பிறகு வானுக்கும் மண்ணுக்குமாக உயர்ந்து இருப்பது போல மலைமேகம் மழையை பொழிஞ்சது அப்படிங்கிறது இதோட பொருள். இதுல இந்த நேமி அப்படிங்கும்போது வலம்புரி சங்கு, நேமியோடு வலம்புரி பொறித்த, இப்ப வலம்புரி சங்கு என்பது நேமி என்ற சொல்லின் பொருளாக அமைஞ்சிருக்கு. 44, உவமை உவமேயம் இரண்டும் ஒன்றே என தோன்ற கூறும் அணி எதுன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் பி உருவக அணி. இது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் பக்கம் எண் 111ல் இடம்பெற்றிருக்கு.
இதில் பார்த்தோம் அப்படின்னா உவமை உவமேயம் எனும் இரண்டும் ஒன்றே என்று தோன்ற கூறுவது உருவக அணி அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இது உருவக அணி. 45. வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வலார் கடலே என கடலின் பெருமையை தனது கவிதை வரிகளால் வர்ணித்தவர் யார்? இதற்கான விடை ஆப்ஷன் ஏ கவிமணி தேசிக விநாயகனார். இது முதலாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் பாடக்குறிப்பில் 36ஆம் பக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. மழைக்கு மூலமும் கடலே அப்படிங்கிற பாடலடிகளின் ஆசிரியர் கவிமணி அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கோம். இந்த பாடலோட ஒரு பகுதியாக தான் நம்ம முன்னால் பார்த்த வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வலார் கடலே அப்படிங்கிற பாடலடி இடம்பெற்றிருக்கு. 46. பண்டிகை என்ன மொழி சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திசை சொல். இது ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பகுதி 1 மெட்டீரியல்ல 62ஆம் பக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. திசை சொல் அப்படிங்கிறது என்னன்னா வடமொழி இல்லாம பிற மொழிகள்லிருந்து, அதாவது வேறு மொழியிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தமிழ் சொல் போலவே தமிழ் மொழியில இடம்பெற்று இருக்கிறத திசை சொல் அப்படிங்கிற சொல்லால குறிப்பிடுறோம். இதில் பார்த்தோம் அப்படின்னா எக்ஸாம்பிளில் சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் பண்டிகை என்பது தான் நமக்கு வினாவாக கேட்டிருக்காங்க. அப்போது சரியான விடையாக திசைச்சொல் என்பது அமையுது. 47. விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின். இவ்வரிகளை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சீத்தலை சாத்தனார். இது ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் இடம்பெற்றிருக்கு. பக்கம் எண் 155. இது மணிமேகலையோட செய்யுள் பகுதி. அப்போ இதில் விழவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின். அப்போ இந்த செய்யுள் பகுதி மணிமேகலை என்ற தலைப்புக்கு கீழே இடம்பெற்றிருக்கு. இந்த மணிமேகலையை இயற்றிய ஆசிரியர் யார்? சீத்தலை சாத்தனார். அப்போது நம்ம இந்த வினாவுக்கான விடையையும் நம்முடைய மெட்டீரியல்ல நேரடியாகவே பார்க்கலாம். 48. கடலை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறான கூற்று எது? இதற்கான விடை ஆப்ஷன் டி. ஏன்னா ஆழி, பெருநீர், பவ்வம் இது எல்லாமே கடலை குறிக்கக்கூடிய சொல். ஆழி, பெருநீர், பவ்வம்.
ஆனால் புரவி என்பது குதிரை என்ற பொருள் கொண்டது. அப்போது இதில் தவறான கூற்றாக இடம்பெறுவது டி. முதலாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பகுதியில் பக்கம் எண் 36இல் கடலை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள் இருக்கு. புணரி, ஆழி, சாகரம், சமுத்திரம், பவ்வம், வேலை, முன்னீர், நீராழி, பெருநீர். அப்போது அவையெல்லாம் கடலை குறிக்கக்கூடிய வேறு பெயர்களாக திகழ்கின்றது. 49. பிரிநிலை, தேற்றம் எனும் பொருள்களில் வரும் இடைச்சொல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ, அதாவது ஏ. ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் பக்கம் எண் 60ல் இது இடம்பெற்றிருக்கு. இடைச்சொற்கள். இடைச்சொற்கள்ங்கிறது பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கக்கூடிய இயல்பை உடையதாக திகழுது. தாமாகவே தனித்து இயங்கும் தன்மை இதற்கு இல்லை அப்படிங்கிறத தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்காரு. இதில் இடைச்சொற்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த இடைச்சொற்களுக்கான பெயர்கள், வகைகள் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏ அப்படிங்கிறது பிரிநிலை, தேற்றம், இது ரெண்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணும். பிரிநிலை அப்படிங்கிறது பல பொருட்களோ அல்லது பல மனிதர்களோ இருக்கும்போது அதில் ஒன்றை மட்டும் குறிப்பிடுறது. தேற்றம் அப்படிங்கிறது உறுதியாக சொல்றது. அப்போது பலவற்றுள் ஒன்றை மட்டும் குறிப்பிடுறது தேற்றம், அதாவது தெளிவாக உறுதிப்படுத்துறது. இந்த ரெண்டு பொருள்லையும் இடம்பெறக்கூடிய இடைச்சொல் எதுன்னு பார்த்தோம்னா நெடில் ஏ. 50. தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க எவற்றை பயன்படுத்தினர்? இப்போ இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா நம்ம நீரில் ஒரு நீர்நிலைகளை கடக்க உதவக்கூடிய கருவிகள் தான். இதில் சரியான விடை ஏ, அதாவது வங்கம், களம். இப்போது மற்றதெல்லாம் இப்போது ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 3ல் பக்கம் எண் 13ல் இது இடம்பெற்றிருக்கு. இதில் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம் இவையெல்லாம் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுபவை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. களம், வங்கம், நாவாய் இவையெல்லாம் பெரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நமக்கு இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷனில் களம், வங்கம் இருந்ததுனால அதை சூஸ் பண்ணும். அப்போது இது போல் பல வினாக்களுக்கான விடைகள் நேரடியாகவே நம்முடைய மெட்டீரியலில் கொடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம கவனிக்கணும். 51. பனை என்பதன் பொருள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பியில் இருக்க மூங்கில். முதலாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பாடக்குறிப்பில் பக்கம் எண் 42ல் கொடுக்கப்பட்டிருக்கு பனை, மூங்கில். இதே டன்னகரத்துக்கு பதிலாக ரன்னகரம் இருந்தால் அது பனைமரம். 52. நவரசம் பொருந்தா இணை யாது?
இப்போ இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அம்மை அழகு. இப்போ இங்கே கீழே கொடுத்துருக்க நகை, சமநிலை, காமம், அவலம், அச்சம், வியப்பு இவை எல்லாமே நவரசத்தோட பொருந்தும். ஆனால் அம்மை அழகு இது ரெண்டு மட்டும் வனப்பு என்ற வகையைச் சேர்ந்ததாக அமையும். ஸோ நம்ம இதை சூஸ் பண்ணியிருக்கோம். இது நம்முடைய மெட்டீரியலில் 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் இடம்பெற்றிருக்கு. பக்கம் எண் 196. கலைஞர் தமிழ் விடுத்தூதில் இந்த பகுதி இடம்பெற்றிருக்கு. வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை இவையெல்லாம் நவரசம் என குறிப்பிடப்படுது. ஆனால் இதோட சம்பந்தம் இல்லாமல் இருக்கக்கூடியது அம்மை, அழகு முதலான வனப்பு. அப்போது சரியான விடையாக அம்மை, அழகு என்பவற்றை தேர்ந்தெடுக்கிறோம். 53. கேணம் என்பது எதை குறிக்கும்? சி ஆயுத எழுத்தை குறிக்கும். இதுதான் இதற்கான சரியான விடை. இது 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் பக்கம் எண் 68 இடம்பெற்றிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்தை குறிக்க கேணம் என்ற அசையை பயன்படுத்துவர். இப்போ இங்கே கரம், கான், காரம், கேணம் இந்த 4 அசை சொற்களில் குறிலுக்கு கரம், நெடிலுக்கு கான், குறில் நெடில் எழுத்துக்களுக்கு காரம், ஆயுத எழுத்துக்கு கேணம் என்பது விடையாக அமையுது. 54. 10 வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவர். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ வள்ளலார். 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 2ல் பக்கம் எண் 73ல் வள்ளலார் பற்றிய செய்திகளை கொடுத்துருக்கோம். வள்ளலார் தான் மிக சிறு வயதிலேயே சொற்பொழிவு நிகழ்த்தவும் பாடவும் ஆற்றல் பெற்றவராக திகழ்ந்திருக்காரு. அதோட வடலூர்ல சத்திய தர்மசாலை அப்படிங்கிற ஒன்றையும் தொடங்கியிருக்காரு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்ற கோட்ஸ் இவரோடதுல ரொம்ப ஃபேமஸானதாக இருக்குது. அதுக்கடுத்ததான் 55 பொறுத்துக. இப்போ இதில் இடது பக்கத்தில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, வலது பக்கத்தில் அது எந்த வகையான வாக்கியம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறது கட்டளை இடக்கூடிய ஒரு தொடர். என் அண்ணன் நாளை வருவான் அப்படிங்கிறது ஒரு செய்தி தொடர். அவங்க எப்போ வருவாங்க அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அப்துல் நேற்று வந்தான், இது தன்வினை தொடர். வந்தான், அவன் தானாகவே வந்திருக்கான் அப்படிங்கிறதுனால அது தன்வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. அப்போது இது செய்யப்பாட்டு வினைத்தொடர், படிக்கப்பட்டது. அப்போது இதுக்கு 3. அப்போ இதை வச்சு பார்க்கும்போது சரியான விடை ஆப்ஷன் பி.
ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடக்குறிப்புகளில் பகுதி 1ல் பக்கம் எண் 103ல் தொடர் வகைகள் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை இதெல்லாம் எப்படி வரும், இதற்கான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு எழுவாய் ஒரு வினையை தானே, ஒரு செயலை தானே செஞ்சால் அது தன்வினை. அந்த எழுவாய் செயலை பிறர் மூலமாக செய்ய வச்சா பிறவினை. அதே போல் செய்வினை, செயப்பாட்டு வினை. படு அப்படிங்கிற துணை வினை சொல் வரும்போது அது செயப்பாட்டு வினையாக மாறுது. அப்படி இல்லாமல் நேரடியாகவே செய்யும்போது செய்வினை தொடராக மாறுது. இப்போ இதை வச்சு இதற்கான சான்றுகளாக இந்த பக்கம் எண் 103ல் ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் தொடர்களினுடைய வகைகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது எழுவாய் ஒரு வினையை தானே செய்தால் தன்வினை, அது மற்றவங்களை பிறரை கொண்டு செய்ய வச்சா அதுக்கு பேர் பிறவினை. அதே போல் நேரடியாக ஒரு தொடர் வந்திருப்பது, இடம்பெற்றிருப்பது செய்வினை தொடர். படு அப்படிங்கிற துணை வினை சொல்லோட சேர்ந்து வர்றது செயப்பாட்டு வினை அப்படின்னு இந்த தொடர் வகைகளோட விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான சான்றுகளாக இங்கே ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அதை இந்த இடத்தோட மேட்ச் பண்ணியிருக்கோம். 56 பொறுத்துக. இதில் அன்று அப்படிங்கிறது ஒருமை, அதாவது ஒருமை வரக்கூடிய இடத்துல இதை பயன்படுத்தணும். அல்ல என்பதை பன்மை வரக்கூடிய இடத்துல பயன்படுத்தணும். எத்துணை என்பதை அளவு, காலம் என்ற இடத்துல பயன்படுத்தணும். எத்தனை என்பதை எண்ணிக்கை என்ற இடத்துல பயன்படுத்தணும். அப்போ இதை வச்சு பார்க்கும் பொழுது ஆப்ஷன் பி சரியான விடையாக அமைஞ்சிருக்கு. அன்று இது ஒருமைக்கும், அல்ல அப்படிங்கிறது பன்மைக்கும் உரியதாக இருக்கு. உதாரணமாக இது பழம் அன்று, ஒன்று மட்டும் இருக்கிறதுனால இது பழம் அன்று. இவை பழங்கள் அல்ல, இது பன்மையாக இருக்கிறதுனால அல்ல அப்படிங்கிறத சேர்த்திருக்காங்க. எத்தனை அப்படிங்கிறது எண்ணிக்கை, எத்துணைங்கிறது அளவு, காலம். அப்போ இதில் எத்தனை நூல்கள் வேண்டும், எண்ணிக்கையை குறிப்பிட்டுருச்சு. அதே போல் பெரிய மரம் எத்தனை ஆண்டு பழமையானது, இது அளவையும் காலத்தையும் குறிப்பிடுவதாக அமைஞ்சிருக்கு. 57 உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை தனிநாயகம் அடிகள். இது நம்முடைய மெட்டீரியல்ல 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 3ல் பக்கம் எண் 33ல் இடம்பெற்றிருக்கு. அகில உலக தமிழாய்வு மன்றம், உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் முதலானவை உருவாகிறதுக்கு காரணமாக இருந்தவர் தனிநாயகம் அடிகள். தமிழுக்கு தொண்டாற்றிய கிறிஸ்துவ பெரியார்களில் குறிப்பிடத்தகுந்தவராக இவர் திகழ்றாரு. 58 சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு எந்த மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படுகின்றது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிறுவாரை கம்பு.
முதலாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பாடக்குறிப்புகளில் பக்கம் எண் 38இல் இது இடம்பெற்றிருக்கு. தமிழர்களோட வீரக்கலைகள்ங்கிற பகுதியில் ஏறு தழுவுதல், சிலம்பாட்டம் பற்றிய குறிப்புகள் காணப்படுது. அதில் சிலம்பாட்டத்திற்கு கம்பு சுழற்றுதல் அப்படிங்கிற மற்றொரு பெயர் உண்டுங்கிற செய்தியையும், சிறுவாரை கம்பு அப்படிங்கிற மூங்கில் இனத்திலிருந்து இந்த சிலம்பு தயாரிக்கப்படுது அப்படிங்கிறதையும், மான் கம்பு, பிச்சுவா கத்தி, சுருள்பட்டா, வளரி போன்ற ஆயுதங்களையும் இந்த சிலம்பாட்டத்தில் பயன்படுத்துகிறாங்க முதலான செய்திகளையும் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. 59. எழுந்தது துகள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்த மறுப்பு கலங்கினர் பலர் என்று ஏறு தழுவல் பற்றி குறிப்பிடும் திணை முல்லை திணையில தான் இதை பற்றிய செய்திகள் வந்திருக்கும். முல்லை திணை, அதாவது கலித்தொகையில் முல்லைக்கலியில் இந்த பாடலடி இடம்பெற்றிருக்கும். இது நம்முடைய மெட்டீரியலில் ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை பகுதி 1ல் பக்கம் எண் 23இல் இடம்பெற்றிருக்கு. சங்க இலக்கியமான கலித்தொகையில் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்போ இதிலேயே என்ன கொடுத்துருக்காங்க? முல்லை நில ஆயர்கள் பங்கேற்கும் இந்நிகழ்வு. அப்போது இந்த பாடலடியானது கலித்தொகையில் முல்லைக்களி பகுதியில் ஏறு தழுவுதல் சார்ந்த நிகழ்ச்சியை விளக்குவதாக அமைஞ்சிருக்கு. 60. வேறுபட்ட பெயர் சொல் எது? இதற்கான விடை ஆப்ஷன் சி வேரி. இப்போ இது ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடக்குறிப்புகளுக்குள்ள இடம்பெற்று இருக்கு. இதில் பார்த்தோம் அப்படின்னா இளஞ்சி அப்படிங்கிறது பல வகையான பயன்பாட்டுக்கும் தேக்கி வைத்திருக்கக்கூடிய நீர்நிலை. குண்டம் அப்படிங்கிறது சிறியதாக அமைந்திருக்கக்கூடிய நீர்நிலை. குண்டு அப்படிங்கிறது குளிப்பதற்கேற்ற சிறு குளம். இதில் வேரி அப்படிங்கிற குறிப்பு காணப்படலை. ஆனால் இந்த வேரி அப்படிங்கிறதுக்கு மலர் என்று ஒரு பொருள் இருக்குது. அப்போது இங்கே இருக்கக்கூடிய பெயர் சொற்களில் இது மூணும் நீர்நிலையாக அமைஞ்சிருக்கு. வேரி என்பது மட்டும் மலராக அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம அதை மட்டும் இங்கே சூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம SGTRBயில் கேட்கப்பட்ட தமிழ் வினாக்கள், அதுக்கான விடைகள், அந்த விடைகள் நம்முடைய மெட்டீரியலில் எந்த இடத்துல இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிற செய்திகள் முதலானவற்றை பார்த்தோம். இதே போன்ற மற்றொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.